மலையிலேருந்து மேலேருந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து டோலி கட்டி கீழே இறக்குனாங்க. இது சிக்னலில் பிச்சை எடுப்பேன், அப்போ கூட நான் வந்து உனக்கு பிச்சை போடாமல் தான் போவேன் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் சொல்கிறாங்க.
சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமடைந்த நடிகர் பாலா வாணியம்பாடி அருகே உள்ள நெக்னாமலை கிராமத்தில் பொதுமக்களுக்காக தன்னுடைய சொந்த செலவில் ஆம்புலன்ஸ் ஒன்றை வழங்கியிருக்கிறார். அப்பொழுது தான் செய்யும் உதவிகளுக்கு பின்னால் யாரோ இருக்கிறார்கள் என்று வரும் குற்றச்சாட்டுகளுக்கும் விளக்கம் அளித்திருக்கிறார். வாணியம்பாடி அருகே உள்ள நெக்னாமலை கிராமத்தில் பொதுமக்களுக்காக தன்னுடைய சொந்த செலவில் ஐந்தாவது முறையாக ஆம்புலன்ஸ் ஒன்றை பாலா வழங்கியிருந்தார். அதுபோல உங்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று தொடர்ந்து சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்புகிறார்கள். அதாவது நான் செய்யும் உதவிகளுக்கு பின்னால் யாரோ இருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். எனக்கு பின்னால் இருப்பது என்னவென்றால் அவமானம் மற்றும் கஷ்டம் ஆகியவைதான். இவையெல்லாம் என் பின்னால் இருப்பதால் தான் நான் இந்த மாதிரி உதவிகளை செய்து வருகிறேன். அதோடு சிலர் என்னை பற்றி சமூக வலைதளங்களில் நீ சிக்னலில் நின்று பிச்சை எடுப்ப, அப்போது கூட நான் உனக்கு பிச்சை போடாமல் தான் போவேன் என்று கருத்து தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் நான் எந்த சிக்னலில் பிச்சை எடுக்கிறேனோ அந்த சிக்னலில் நான் கொடுத்த ஆம்புலன்ஸும் வரும். எனவே எனக்கு அது ஒரு பிரச்சனையே இல்லை என்று வசவாளர்களுக்கு எதிராக தன்னுடைய பதிலடியை பலமாக கொடுத்திருக்கிறார் நடிகர் பாலா.
நான் அக்டோபர் மாதம் ஒரு நியூஸ் பார்த்தேன். அண்ணாமலையிலேருந்து மேலேருந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து டோலி கட்டி கீழே இறக்குனாங்க. இந்த நம்ம நெக்னாமலையில் இருக்க எந்த அக்காவுக்கும் ஆகாது. ஸோ வந்து இதில் வந்து சிக்னலில் பிச்சை எடுப்பேன், அப்போ கூட நான் வந்து உனக்கு பிச்சை போடாமல் தான் போவேன் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நான் எந்த சிக்னலில் பிச்சை எடுக்கணும் அதே சிக்னலில் என்னுடைய Ambulance.